அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் லெக் பீஸ் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் கல்யாண வீட்டு பந்தியில் நம்ம சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம், அதோட சீக்ரெட் டிப்ஸ் என்னன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பாத்திரத்தில் Leg piece எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். லெக் பீஸ்லாம் வந்து நான் வந்து தோல் இல்லாமல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தோல் பிடிக்கும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த லெக் பீஸ்க்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை எடுத்து அதோட ஜூஸ் ஃபுல்லாக வந்து இதில் பிழிஞ்சு விட்டுருங்க. சீட்ஸ் எதையும் வந்து சேர்த்துக்காதீங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த லெமன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும் இந்த சிக்கனுக்கு, நல்ல ஒரு ஜூஸினஸும் கொடுக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதோட உங்களுக்கு விருப்பப்பட்ட பிராண்டில் நீங்கள் chicken 65 பவுடர் இருந்தால் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன ஷேஷெட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அல்லது நீங்கள் வந்து ஸ்பூன் கணக்கில் இருக்கிறதா இருந்தால் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வந்து ஒரு டைம் வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேரினேட் ஆகணும். நான் வந்து ஒரு ஸ்டெப்பை வந்து மறந்துட்டேன். நீங்கள் அதை ஆரம்பத்துலேயே வந்து செய்யணும். ஸோ நம்ம வந்து Leg piece வந்து போடுறதுனால அது சீக்கிரத்தில் குக் ஆகாது, எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ண லேட் ஆகும், உள்ளெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக நம்ம வந்து இது மசாலா போடுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கத்தி வச்சு 3-4 இடத்துல ரெண்டு பக்கமும் கீறி விட்டுறணும். நான் ஸ்டார்டிங்லேயே செய்யணும்னு நினச்சி மறந்துட்டேன். நீங்கள் என்ன மாதிரி மறந்துடாதீங்க. இப்போ நம்ம கீறி விட்ட பார்ட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாவை கொஞ்சம் ஸ்டஃப் பண்ண மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்லா ஈஸியாக ஊறும் chicken. இந்த மாதிரி மசாலா போட்டதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இந்த மசாலா கொஞ்சம் ஊறட்டும், அதுக்கப்புறமேட்டு பார்க்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் கழித்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா சாஃப்ட்டும் வந்து பண்ணி கொடுக்கும் சிக்கனை. நம்ம ஆல்ரெடி வந்து லெமனும் சேர்த்துருக்கோம். தயிர் வந்து கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மெயின் இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இதோட கிறிஸ்பினஸ்க்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் தான் வந்து காரணம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. நான் இதில் கலருக்காக எந்த விதமான கலர் பொடியும் ஆட் பண்ணல. உங்களுக்கு கலர் போடணும்னு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரெட் ஃபுட் கலர் ஆட் பண்ணணும்னு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ நம்ம சேர்த்து அந்த கார்ன்ஃப்ளவர் எல்லா இடத்துலையும் மெர்ஜ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் கழித்து இதை வந்து நல்லா மேரினேட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது கடாயில் ஆயில் வந்து ஓரளவுக்கு அது மூழ்கிற மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து குக் பண்ணணும். ஏன்னா Leg piece வந்து பார்த்திங்கன்னா வெளியே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். பட் ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேகாத மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயும் வந்து இந்த மாதிரி மேலாப்பில் எடுத்து விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து அப்புறமேட்டு திருப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா கொஞ்சம் கூட பிரியாமல் வரும். பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். செம்ம கிறிஸ்பியாக வந்து இருந்துச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு லெக் பீஸ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நல்லா வடித்து எடுத்துக்கோங்க, ஆயில் எதுவுமே வந்து இருக்காமல். ஸோ சூப்பரான கல்யாண வீட்டு style leg piece fry ready ஆகிடுச்சு. இதே மாதிரியே நம்ம வச்சிருக்கக்கூடிய அடுத்தடுத்த பீசஸையும் வந்துட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். Leg piece வந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது வெளியே செம்ம கிறிஸ்பியாகவும் உள்ளே அவ்வளோ ஜூஸியாகவும் இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் லெக் பீஸ் ஃப்ரை இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.